இஞ்சி இடுப்பழகி படத்துக்காக தன்னோட உடல் எடையை ஏற்றி நடித்தவங்க தான் நடிகை anushka. அப்புறம் இவங்க பாகுபலி 2 படத்தில் நடிக்கிறதுக்கு ஏற்றின உடம்பை இறக்கவே முடியாமல் ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்டு வந்தாங்க. இப்போ மறுபடியும் அதே பிரச்சனையில் மாட்டியிருக்காங்க anushka. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாகுபலி 2 படத்தில் நடிக்கும்போது டைரக்டர் ராஜமௌலி அனுஷ்காவோட வெயிட் ரொம்பவும் அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக எடையை குறைச்சே ஆகணும்னு சொல்லியிருக்காரு. அதனால் anushka பல பயிற்சிகள்லாம் செஞ்சு உடல் எடையை கொஞ்சம் குறைச்சாங்க. ஆனால் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அனுஷ்கானால் வெயிட்டை குறைக்கவே முடியல. அப்புறம் வேற வழியே இல்லாமல் 5 கோடி செலவு செஞ்சு கிராஃபிக்ஸ் எல்லாம் பயன்படுத்தி anushka ஒல்லியாக காமிச்சாரு டைரக்டர் ராஜமௌலி. இப்போ பாகுபலி படத்துக்கு அப்புறம் prabhas சாஹோங்கிற படத்தில் நடிச்சிட்டு வராரு. இதுலேயும் பிரபாஸ்க்கு ஜோடி நடிகை anushka தான். படத்தோட டைரக்டர் பேரு சுஜித். இந்த படத்தை தமிழ், தெலுங்குன்னு பல மொழிகளில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதனால் டைரக்டர் சுஜித் அனுஷ்காவை கண்டிப்பாக வெயிட்டை குறைச்சே ஆகணும்னு சொல்லிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் என்னால் எல்லாம் 5 கோடி செலவு செஞ்சு கிராஃபிக்ஸ் பயன்படுத்த முடியாது, ஸோ நீங்கள் கண்டிப்பாக உடம்பை குறைச்சே தான் ஆகணும்னு கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு. இதனால் anushka வேற வழியே இல்லாமல் வெயிட்டை குறைச்சே ஆகணும்னு முடிவெடுத்திருக்காங்க. அநேகமாக anushka வெயிட்டை குறைக்க சர்ஜரி செய்ய போகிறதா சொல்லப்படுது. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.